ஐயா, இப்போ ஞானம் அடைஞ்சவங்களுக்கும் மித்தவங்களுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும்ல ஐயா? உதாரணம் இந்த சாதாரண மனுஷங்களுக்கும் வேறுபாடு இருக்கும்ல.
ஞானம் ஞானம் அடைஞ்சவங்களுக்கும்
இப்போ உதாரணத்துக்குங்க, போன ஜென்மத்தில் என்ன நடந்துச்சு எனக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது.
ஆமாம். ம்
இப்போ இந்த ஜென்மத்தில் ஒருத்தர் ஞானம் அடைஞ்சிட்டாருன்னா அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு தெரியுமா ஏற்கனவே நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு திருப்பி அதுக்கு அவர் ட்ரை போட்டுமா அடுத்த ஜென்மத்துலேயே அவர்?
ம் அதாவது எப்போவுமே நீங்கள் அடுத்த பிறவி எடுக்கும்போது உங்களுக்கு முன்ன எல்லா இதுகளையுமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சே நீங்கள் விரும்பி தான் பிறவி எடுக்கப்பீங்க. உங்கள் கர்மாவுக்கு தகுந்த பிறவி எடுப்பீங்க, அவ்வளோதான்.
அப்படின்னா போன ஜென்மத்தில் இருக்கிறது எனக்கு தெரியல இல்லைங்க, அதான் கேட்குறேன்.
ஆமாம், அது அதாவது இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் இந்த ஒரு பிறவியில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ரோலில் இருந்துகிட்டு இருக்கீங்க. அந்த ரோலில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த ரோல் மட்டும்தான் தெரியும். இந்த ரோலை விட்டு நீங்கள் வெளியே வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ அந்த நேரத்தில் உங்கள் கர்மாவுக்கு தகுந்த ஒரு பிறவியை நீங்களே சூஸ் பண்ணிக்கிடுவீங்க.
ஓகே. இல்லைங்க, இப்போ இந்த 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 பிறவி நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த பிறவி எனக்கு கிடச்சுன்னா நான் ஞானத்தோடு பிறப்பேனா இல்லை நான் சாதாரணமாக மறுபடியும் பிறப்பேனா?
ம் ம் இல்லை, அது நீங்கள் உங்கள் ஞானிக்கு மட்டும் என்ன சொன்னால் அவங்க இஷ்டப்பட்ட பிறப்பை அவங்க எடுத்துக்கலாம்.
ஓகே
அவங்க எந்த சக்தியும் அவங்களுக்கு உதவி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே அவங்க பிறப்பை நிர்ணயம் பண்ணிக்கலாம். நீங்களே வந்து ஒரு முடிவு பண்ணிக்கலாம். நீங்கள் ஞானியாக பிறக்கணுன்னுட்டும் கண்டினியூவாக ஞானியாகவே பிறக்கணும்னு முடிவு பண்ணிடலாம். இல்லை நம்ம அஞ்ஞானியாக பிறந்து பழைய ஞானியாக மாறுறதுன்னு சொல்லி நீங்களே ஒரு டிசைன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம்.
ஓகே, நன்றிங்க.